ஹே ஃப்ரெண்ட்ஸ், லோ பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி வாங்கணுன்ற பிளான் இருக்கா? இந்த லேஅவுட்டை தான் நான் இப்போ பார்க்க வந்திருக்கேன். அந்த லேஅவுட் வந்து எந்த இடத்துல வருதுன்றதை இந்த வீடியோக்குள்ளே டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. டியர் ஆடியன்ஸ், இப்போ நம்ம பார்த்துருக்கிற திருவலங்காடோட ரயில்வே ஸ்டேஷனை தான் பார்த்துட்டு இருக்கோம். ட்ரெயின்ஸ் ரெகுலராக இருந்துட்டு இருக்க திருவள்ளூர் அடுத்த திருவலங்காடு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறது தான் பெரிய களக்காட்டூர் அப்படின்ற ஒரு ஊர். அந்த பெரிய களக்காட்டூரில் தான் இந்த லேஅவுட் வந்து டிசைன் ஆயிருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பிளாட்ஸோட இருக்கிற மாதிரி இந்த லேஅவுட் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸ்லேயே ஒரு வீடு கட்டி என்ட்ரன்ஸ் ஆர்ச் ஒன்று கொடுத்து எல்லா பிளாட்டுக்கும் கல் கொடுத்து நடுவில் இருபத்தி நாலு அடி ரோடு, முப்பது அடி ரோடு, முப்பத்தி மூணு அடி ரோடுன்னு கண்டினியூஸாக ரோட்ஸ் எல்லாம் பெருசு பெருசாகவே கொடுத்து டிடிசிபி அப்ரூவலோட இந்த லேஅவுட்டை டிசைன் பண்ணியிருக்காங்க நம்ம ஜேஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸ். ஜேஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸ் பண்ண நாலாயிரம் பிளாட்டில் இப்போ கரண்ட்டாக இருக்கிறது ஆயிரம் பிளாட் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. அதுவும் இப்போ ஆஃபர் ப்ரைஸில் வர தந்துட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பின்னாடி பாருங்களேன், அழகாக ஒரு ஷெட்டு, அந்த ஷெட்டை ஒட்டி வீடு, அப்படி அங்கங்கே விட்டு விட்டு வீடெல்லாம் கட்டியிருக்காங்க. ஸோ இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. மேலே எலக்ட்ரிக் லைன்ஸ் இருக்குது அப்படின்றதுனால இப்போ நம்மளால் ஒரு வேளை வீடு கட்டினா கூட பண்ண முடியும். ஆயிரம் பிளாட்டுன்னு சொல்லியிருந்தேன். இதோ காட்டுறாங்க பாருங்களேன், எல்லா பிளாட்டோட இதெல்லாம் காமிக்கிறாங்க. நான் இதோ இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது தான் பிளாட்டு. பிளாட் இதோ ரெட் கலர் குத்தி இருக்கிறதெல்லாம் வந்து ரோடு. இந்த சைடு அந்த சைடு வந்து போட்டிருக்காங்க. நானூற்றி நாற்பத்தி ஒம்பது என்னால் பார்க்க முடியுது. நானூற்றி நாற்பத்தி ஒம்போதாம் நம்பர் பிளாட்டை ஒட்டி இப்போ பார்த்துட்ருக்கோம். ஆயிரம் பிளாட்டுக்கு மேலே இருக்குன்னு சொல்லியிருந்தோம். நாலாயிரம் பிளாட் போட்டிருந்தோம், மூவாயிரம் plot sold out and then ஆயிரம் plots மட்டும்தான் வச்சுருக்காங்க. ரேட் ரொம்ப அட்ராக்டிவாக இதில் ரேட் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் பேங்க் லோன்ஸ்லாம் இல்லாமல் டேரெக்டாகவே ப்ரொமோட்டர் லோன் வித்தவுட் இன்ட்ரெஸ்ட்டில்
அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இதில் ஒரு மனை வாங்குறோம் அப்படின்னாக்கா வெறும் எழுபத்தஞ்சாயிரம் ரூபா பே பண்ணால் போதும், நமக்கு ரெஜிஸ்ட்ரேஷனே பண்ணி கொடுத்துறாங்க. மந்த் அண்ட் மந்த் மூவாயிரம் ரூபா மட்டும் இஎம்ஐ கட்டினா போதுங்க. அதுவும் வித்தவுட் இன்ட்ரெஸ்ட்லாம் பே பண்ணுற மாதிரி பிளான் பண்ணி கொடுக்குறாங்க. தென் நம்ம இப்போ வந்து சைட்டை விசிட் பண்ணோம் அப்படின்னா ஃப்ரீ கேப் ஃபெசிலிட்டியும் இதில் ஆர்கனைஸ் பண்ணி தராங்க. நல்ல விஷயம் தானே.
டேரெக்டாக நீங்கள் சைட் விசிட் பண்ணும்போது உங்களோட வியூஸ் மாறும். ஜேஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து அதோட ஓனர்ஸோட டா காண்டாக்ட் நம்பர்ஸ் தான் டேரெக்டாகவே கொடுத்துருக்கேன். அவங்கள நீங்கள் நேரடியாக பேசிவிட்டு ஸ்ட்ரைட்டாக போய் சைட்டை பார்க்கலாம். இது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். லாங் டைம் பேசிஸில் நமக்குன்னு ஒரு அசட் க்ரியேட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். ப்ராப்பர்ட்டி இதுதான். பார்த்துட்டு நேராக போய் பார்த்துட்டு ஒப்பீனியன் சொல்லுங்கள்.
என்ன டியூட், ப்ராப்பர்ட்டி பார்த்தியா? இதுதான் ப்ராப்பர்ட்டி. விட்டுறாத, திருப்பி கிடைக்கவே கிடைக்காது. கேட்ச் பண்ணிக்கோ. இதில் ப்ரொமோட்டர் நம்பர் தான் டேரெக்டாக கொடுத்துருக்கேன். Keep subscribing and watching my channel. Thank you for watching my channel.